தெருநாய் தாக்குதல்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்குகள் பதிவு செய்துள்ளது. உலகிலேயே இந்தியாவில் தான் 6.5 கோடி தெருநாய்கள் இருந்து வருவதாக தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. ஆண்டுதோறும் 20,000 பேர் தெருநாய் கடியால் பாதிக்கப்பட்டு ரேபிஸ் நோயால் தாக்கப்பட்டு சாவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் 20-30 லட்சம் தெருநாய் கடி சம்பவங்கள் இந்தியாவில் நடந்துள்ளது. சமூக வலைதளங்களிலே தெருவில் நடந்து செல்லும் சிறு குழந்தைகள் நாய்கள் கூட்டமாக வந்து கடித்து இழுப்பதை சமூக வலைதளங்களில் பார்த்து வேதனைப்பட்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றம் சிறு குழந்தைகள் ரேபிஸ் நோயால் சாவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளது. தெருக்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவிக்கிறது. கல்வி நிறுவனங்கள், பஸ் மற்றும் பேருந்து, ரயில் நிலையங்கள் போன்றவற்றை வேலிகள் மூலமாக பாதுகாக்க வேண்டும். தெரு நாய்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளையும் மாநில அரசு வகுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. தெரு நாய்களுக்கு எதிர்ப்பாக உள்ளவர்கள் நாய்களை வெறுப்பவர்கள் அல்ல. தெரு நாய்களை விட, மிருகங்களை விட மனித உயிர்கள் முக்கியம் என்று கருதுபவர்கள், முக்கியமாக குழந்தைகளின் உயிர்கள் முக்கியம் என கருதுபவர்கள். மாவட்ட நிர்வாகம், மாநில அரசு தெருநாய் விவகாரத்தில் மிக மந்தமாக செயல்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி தெருநாய் கடிகளுக்கு எதிராக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என satta urimaigal kalagam கோரிக்கை விடுக்கிறது.